இப்ப நாம பாட்டு பாடுவோமா?
பாடலாம் டீச்சர்.
பரப்புல நிக்கிற கருப்பு சதுரத்தின் பரப்பை சொன்னால் சிறப்பு.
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 சுற்றி சுற்றி பாரடா சதுரத்தின் சுற்றளவை கூறடா.
சுற்றி சுற்றி பாரடா சதுரத்தின் சுற்றளவை கூறடா.
பொதுவா நம்ம சின்ன வயசுல கணக்கு பாடம்னா இங்க நிறைய பேருக்கு பிடிக்காது. காரணம், அதுல இருக்க ஃபார்முலாஸ் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா இங்க தேவக்கோட்டையை சேர்ந்த முத்தாத்தா நடுநிலை பள்ளியோட ஆசிரியரான ஜோதி கணக்கு பாடத்தை பாடல் மூலியமா ரொம்ப அழகா சொல்லி கொடுத்துட்டு வர இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ணப்பட்டு மக்களோட பாராட்ட பெற்றுட்டு வராங்க.
செவ்வகத்தின் சுற்றளவு என்னப்பா, செய்ய முடியுமான்னு பாரப்பா.
செவ்வகத்தின் சுற்றளவு என்னப்பா, செய்ய முடியுமா பாரப்பா.
செவ்வக நீள அகலத்தை கூட்டப்பா, அத்துடன் இரண்டை பெருக்கப்பா.
கொரோனா காலத்துல ஸ்கூல்ல மூடி இருக்க நிலையில கண்டிப்பா பசங்களுக்கு படிப்பு முக்கியம்னு வீட்லயே இருந்தா படிச்சதெல்லாமே மறந்துடணும். இந்த கொரோனா காலத்துல மாணவர்களோட வீட்டுக்கே போயிட்டு ஜோதி அவங்க சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேக்ஸ் ஃபார்முலா சொல்லித்தர விதமா அவங்க கிட்ட ஒரு ஒரு பொருளும் கொடுத்துட்டு இது என்ன வடிவம்னு முதல்ல கேக்குறாங்க. மாணவர்களும் அதை கரெக்டா சொல்றாங்க. எல்லா வடிவமும் கரெக்டா சொன்னதுக்கு அப்புறம் சதுரம் செவ்வகம் பாடல்னு சதுரம் செவ்வகத்தோட ஃபார்முலாவை பாடல் வழியா அவங்க பாட கூடவே மாணவர்களும் பாடுறாங்க. இதை பாக்குறப்ப நிறைய பேருக்கு நம்ம சின்ன வயசுல இருக்கப்போ நம்ம மேக்ஸ் டீச்சர்ஸ் இப்படி பாடலோட ஃபார்முலா சொல்லி கொடுத்திருந்தா கண்டிப்பா நம்மளும் மேக்ஸ்ல சென்டம் அடிச்சிருப்போம்ட்டு அவங்க சொல்லிட்டு வராங்க. இந்த காணொலியை பாக்குறப்பவே நமக்கும் மறுபடியும் அவங்க கிட்ட போயிட்டு மேக்ஸ் படிக்கணும்னு ஆசையாவும் இருக்கு. ஆசிரியர்கள் எல்லாம் மாணவர்களுக்கு புரியுற வகையில பாடம் எடுக்கணும்னு அவங்க யோசிக்கிறத மக்கள் எல்லாம் பாராட்டிட்டு வராங்க.
கருணாநிதி என்கின்ற வார்த்தை வராது. காரணம் வந்து அரசியல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்காக தமிழுக்காக என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா கலைஞர் வந்து டாப்ல இருப்பார். அல்ல, பிஜேபியினுடைய தலைவராக இருக்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சுங்க. Not a very easy.
அது டிஎன்ல இருக்குது.
தமிழ்நாட்டில் not very easy one. அந்த 1965 அந்த ஹிந்தி திணிப்பு வந்த பொழுது அந்த பிரச்சனையே எழுந்துச்சு. நானும் எதிர்க்கிறேன், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
மினிஸ்ட்ரியோட பேரே பார்த்தீங்கன்னா ஜல்சக்தின்னு ஹிந்தியில் தான் இருக்குது. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பேர் ரக்ஷா மந்திரி. இந்த மாதிரி எல்லாத்தையும் இங்கேருந்து வருது. பட் ஆனால் நீங்கள் அதை மட்டும் என்ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. அதை யாரும் நான் கேட்டால் கூட பெருசாக பதில் வர மாட்டேங்குது. திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசும்பொழுது அவரை நான் வந்து குடும்ப டைனஸ்டி பாலிடிக்ஸ் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர் வந்து ஹார்டு வேலை வந்திருக்காரு, கல்லு முள்ளும் தண்ணி இருக்காரு. ஆனால் திரு உதயநிதி அவர்களை சொல்லுவேன் அப்படின்னு ஒரு இதை குறிப்பிட்டிருக்கேன்.
நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா யாருமே முட்டாள்கள் இல்லை. 40 வருஷமா ஒருத்தர் இருக்காரு, ஒரு எலெக்ஷன் தோத்து போய் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அவர் தோத்தாருன்னு நினைக்கிறேன். அதே தொகுதியில் போய் மறுபடியும் நின்று உழைச்சு அங்கே ஜெயிச்சு கண்டினியூஸாக ஜெயிச்சு இந்த தொகுதிக்கு வந்து ஜெயிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை எப்படி வந்து நீங்கள் வந்து ஒரு டைனாஸ்டிக் பொலிட்டிஷியன் நீங்கள் சொல்லுவீங்க? ஏன்னா கலைஞரை பொறுத்தவரைக்கும் எதுவுமே ஈஸியாக கொடுக்கல அவர்.